பிளவுஸ் முதல் இழுவத்தன்மை இருக்கா? ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து என்ன செய்யும்? இழுவத்தன்மை. நம்ம பாலிவாயில் புழுவாயிலாம் நல்லா சுருக்கம் தன்மை கொண்டது, இழுக்கம் தன்மை கொண்டது. இப்போ என்ன இது வந்து இழுவத்தன்மை கொண்டது. இப்போ என்ன செய்றீங்க? இப்போ துணியை மடிச்சு போடையில அப்படி ஏற்ற வித்தியாசமாக தான் மடிச்சு போடக்கூடாது. போடையிலே கரெக்டாக போடு. இல்லை சுருக்கமாக இருக்கா அயன் பண்ணிக்க. இந்த நாட்டெல்லாம் டைட்டாக போடக்கூடாது. இங்கே கொக்கியை மாட்டி வச்சுட்டு அளவு எடுக்கக்கூடாது. என்ன செய்றீங்க? அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர்ல இருந்து என்ன செய்ய ஃபுல் லென்த் எடுத்துக்க. எவ்வளோ இருக்கு? 13.
13.
உனக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டா அப்படியே மனப்பாடமா வச்சுக்கிறீங்கன்னா வச்சுக்க, இல்லையா நோட் பண்ணிக்க.
13.
இப்போ 13 இருக்கு. 13 ப்ளஸ் 13.25.
13.
ஓகேவா? ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா கழுத்தோடைய இறக்கத்தையும் பார்த்துக்கோங்க. அப்படியே 8.25 வச்சுக்கலாம். 8.25 இறக்கம் தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை உங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டாவது அகலம். உனக்கு இங்கேருந்து பார்க்கல கிராஸ் அடிக்குது, ரொம்ப எனக்கு லாங்காக போகுதுன்னு நினச்சின்னா இப்படி கூட எடுத்துக்க. அப்படியே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா என்ன செய்ய, ரெண்டா அப்படி விரிச்சு போட்டுக்க. அதையுமே என்ன செய்யணும், நல்லா விரிச்சு போட்டுட்டு ரொம்ப இழுக்கக்கூடாது, இப்படி இழுக்கக்கூடாது, சரியா? ப்ளவுஸோட மீடியம் என்ன இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் இது பண்ணிக்க. எவ்வளோ இருக்குது? 18.25. 18ன்னு கூட வச்சுக்கிறோம், இல்லை 18ன்னு கூட வச்சுக்கிறோம். அந்த பக்கம் உள்ள பிரிச்சுருக்காங்களா?
ஆமாங்க.
18.5ல பாதி 9.5. இப்போ அடுத்து வந்து அகலம். அவன் இதுக்குள்ள என்ன டிசைன் வேணாலும் பண்ணிட்டு போறான். நம்ம டிசைனை வந்து எப்பயுமே மென்ஷன் பண்ணக்கூடாது. நம்மளோட கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கு, இந்த ஷோல்டருக்கு நேராக இங்கே இருக்கு இல்லையா, எவ்வளோ இருக்கு? 2.5 தான் இருக்கு. அதுக்காக எம்ட்டு 2.5. ஓகேவா? அடுத்து ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு வந்து 2.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஓகேவா? அடுத்து ஆம்கோல் 4.5. சப்போஸ் எனக்கு இது டேலி ஆகலை, அப்போ என்ன செய்யும்? இந்த இருக்கு இல்லையா, இங்கே அரைஞ்சு தையலுக்கு இருக்கா உள்ள ப்ளவுஸ்க்குள்ள, அதோட சேர்த்து இங்கே 9.
ஆமாங்க.
அப்போ இது கரெக்டாக நம்ம வச்சது கரெக்டானு பார்க்கணுன்னா உங்களுடைய ரவுண்ட் அளந்துருங்க. ஆம்கோல் 7.75, லைட்டாக உள்ளே பிரிச்சுருக்காங்க இல்லையா, இப்போ 8 வருது. இப்போ போட்டுடலாமா? ஃபுல் லென்த்து, அகலம், கழுத்தோட இறக்கம், கழுத்தோட அகலம், ஷோல்ட்ரு, ஆம்கோல்.
ஹலோ.
இப்போ என்ன எவ்வளோ எடுத்தான்?
13.
13 எடுத்தான் ஸ்கேல பண்ணி. என்ன செய்யுங்க, கீழே மடிச்சு அடிக்கணும். மடிச்சு அடிக்கிறதுக்கு உனக்கு 1.5 விட்டாலும் சரி, இல்லை ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டாலும் சரி, 1.5ன்றதே போதுமானது. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து ஷோல்ட்ரு 13.25 இருந்துச்சா, 13ன்னு கூட வச்சுக்கிடுவோம்.
ஆமாங்க. ஆமாங்கம்மா. சரி.
அப்போ அரை சேர்த்தா 13.5.
13.
அப்போ ஃபுல் லென்த் இதை வச்சுக்கிட்டான். அப்போ நெக்கோட அகலம் எவ்வளோ இருந்துச்சு? 2.5. 2.5ல கால் இன்ச்சு கம்மி பண்ணால் 2.25. அப்போ இறக்கம் ஓகேவா? இங்கே மேலே எவ்வளோ வச்சோம்? அதே 2.25 அந்த 8.25 கிட்ட வச்சுருங்க. ஓகேவா? இப்போ இதையும் இதையும் என்ன செஞ்சிருவோம்?
சரி.
ஜாயின் பண்ணிடுவோம்.
எனஸ்.
இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடுவோம். ஓகேவா? இந்த கழுத்துக்குள்ளே நீ என்ன டிசைன் கொடுக்கறனாலும் கொடுத்துக்க. இப்போ கழுத்தோட அமைப்பு அமைச்சாச்சு. ரெண்டாவது ஷோல்டர் வந்து 2.5, 2.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருந்தது. நம்மளும் அதே மாதிரி 3 ஒரு பாயிண்ட் என்ன செஞ்சிருவோம்? கம்மியாக வச்சுருவோம். இந்த 9 பார்த்தோம் இல்லையா, இந்த கீழே இருந்து வைக்கக்கூடாது. கரெக்டாக இந்த சரியான அளவு வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ அந்த 9 இங்கே வச்சுக்கோங்க. சுற்றளவு எவ்வளோ பார்த்தோம்? 9.5. ஓகேவா? இதுக்கு நேராக தான் இந்த ஆம்கோல் வரணும். இப்போ 4.5 பார்த்தோமா, இந்த 4.5 வருதான்னு பாருங்க. கொஞ்சம் தள்ளி வருது, 5 வருது. அப்போ நம்ம ரவுண்டை செக் பண்ணி பார்த்துருவோம். ஒவ்வொரு தடவை என்ன செய்றீங்க, இங்கே 3 வச்சிங்கன்னா கீழே வரையில 2.75 வந்துடுது. அந்த தப்பு பண்ணாதீங்க. கீழே வரைக்குமே உங்கள் ஷோல்டர் எங்கே வருதோ, உங்கள் ஆம்கோல் அளவு எது வரைக்கும் வருதோ அந்த 3 என்ன செய்யுங்க, அது வரைக்கும் கரெக்டாக கொண்டு வந்துருங்க. மேலே குறுக்கி கீழே விரிச்சும் கொண்டு வரக்கூடாது. சரியா? ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பாகம் கிடச்சிருச்சு. இதுக்குள்ளே வி வேணுமா ரவுண்டு வேணுமா? ரவுண்டுனா நம்ம ரவுண்டு போட்டுக்கலாம். பானா என்ன செய்யணும், ரொம்பவும் கொடுக்கக்கூடாது. நம்ம பூந்தொட்டி இருக்கு இல்லையா, இதுதான் பா. ஓகேவா? அடுத்து ரவுண்டு, இந்த கிராஸ் இருக்கு இல்லையா, இதுலேருந்து 1.5, இந்த 1.5 வச்சுட்டு என்ன செய்ய, இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுரு. ஓகேவா? இது சரியாக அளவு விட்டுருக்கோம். ரெண்டாவது நம்ம தைக்கிறதுக்கு இது வந்து உன்னுடைய கட்டிங் லைனுமா,
சரி.
இது உங்களோட ஸ்டிச்சிங் லைன். ரவுண்ட் எவ்வளோ வந்துச்சு? ஓகே, 5 வச்சுக்கலாம். 8 கரெக்டாக தான் இருக்குது. இவ்வளோதான் பேக்கு. இதில் யாருக்கும் புரியாமல் இருக்கா? இதுதான் கட்டிங் லைனு. கரெக்டான இடத்துல ஒரு சின்ன நாச்சஸ் போட்டு வச்சுக்கோங்க.
ஓகேவா? இன்னும் அகலம் வேணும் எனக்கு, கீழே மட்டும் மேலே ஒடுக்கமாக வேணும், கீழே அகலமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி வெட்டிக்கலாம். கொஞ்சம் அகலப்படுத்தி வேணும்னா ரொம்பவே அகலப்படுத்திடக்கூடாது.